அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி ஹாத்தமின் நபியீன வலா ஆலிஹி வஸஹாபிஹி அஜ்மஈன. அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் குர்ஆனில் மஜீத். தொண்டையில் இறங்காத இறைச்சி. அதாவது நம்ம இஸ்லாத்தில் வந்துட்டு நம்ம இறைச்சிகள் சாப்பிட்றோம். பலவிதமான இறைச்சிகள், ஆடு மாடு பலவிதமான இறைச்சிகள் வந்து நம்மளுக்கு ஹலாலாக்கப்பட்ட இறைச்சிகள் எல்லாமே நம்ம சாப்பிடலாம். நம்ம வந்துட்டு ஒரு இறைச்சியில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, ஹலாலான முறையில் அது அறுக்கப்பட்டதா, அந்த உயிரினம் ஹலாலான முறையில் அறுக்கப்பட்டதென்றால் நம்ம அதை சாப்பிடலாம். ஹராமான முறையில் அறுக்கப்பட்டதென்றால் நம்ம அதை சாப்பிடக்கூடாது. அது மட்டும்தான் நம்ம இறைச்சியில் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஹலால்னா என்ன? ஒரு துவா சொல்லி ஒரு உயிரினத்தை அறுத்து அதை நம்ம சாப்பிட்டோன்னா அது ஹலால். துவா சொல்லாமல் அறுத்து அதை நம்ம சாப்பிட்டோன்னா அது ஹராம். அதனால தான் நம்ம ஹலாலான உணவை தேர்ந்தெடுக்கிறோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ஹலால் ஹராமையும் தாண்டி ஒரு விஷயம் நடந்திருக்கு. அந்த விஷயம் நடந்தாலும் கூட அவங்க அந்த இறைச்சியை சாப்பிட மாட்டேங்கிறாங்க. என்ன நடந்திருக்குன்னா, ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஜனாசாவில் கலந்து கொண்டு திரும்பி வந்து கொண்டிருந்தார்கள். அப்போது ஒரு பெண் விருந்துண்ண வருமாறு தங்கள் வீட்டிற்கு அழைத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனை ஏற்றுக்கொண்டு தங்களுடைய சஹாபாக்களுடன் அவர்களுடைய இல்லத்திற்கு சென்றார்கள். உணவு கொண்டு வந்து எல்லாருடைய இலைகளிலும் பரிமாறப்பட்டது. நபி அவர்கள் அதனை எடுத்து வாயில் வைத்து மென்றார்கள். ஆனால் அது அன்னாரின் தொண்டையினுள் இறங்கவில்லை. ஏனென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யோசித்து கொண்டே இருந்தார்கள். மறுபடியும் வாயினுள் வைத்து மென்று கொண்டே இருந்தார்கள். ஆனால் அந்த இறைச்சி கடைசி வரை தொண்டையினுள் இறங்கவில்லை. இதனை சஹாபாக்களும் பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த ஆட்டிறைச்சி அதன் உரிமையாளரின் அனுமதியின்றி கொண்டு வந்து சமைக்கப்பட்டது போல் தெரிகிறது என்று கூறினார்கள். அப்பொழுது இதனை கேட்டுக்கொண்டிருந்த அப்பெண்மணி, யா ரசூலுல்லாஹ், ஆடு வாங்கி வர ஆட்டு மந்தைக்கு ஆள் அனுப்பினேன். ஆனால் அங்கு ஆடு கிடைக்கவில்லை. பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு ஆடு வாங்கி வைத்திருந்தார். அதனை நான் கண்டேன். நான் உடனே அங்கு ஆள் அனுப்பி அதனை விலைக்கு வாங்கி வர அனுப்பினேன். ஆனால் அவரையும் காண முடியவில்லை. ஆனால் அவருடைய மனைவி அங்கிருந்தார்கள். அவர்கள் அந்த ஆட்டை என்னிடம் அனுப்பி வைத்து விட்டார். நான் அதனை அறுத்து சமைத்து வைத்தேன் என விபரம் கூறினார்.
இதனை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இதனை கைதிகளுக்கு உண்ண கொடுத்து விடுங்கள் என கட்டளையிட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உன்னதமான அந்தஸ்தை கவனித்து சந்தேகத்திற்குரிய பொருள் தொண்டையில் இறங்காமல் தடைபடுவது ஒரு முக்கியமான விஷயமல்ல. அவர்களுடைய கடைசி தர ஊழியர்களுடைய விஷயத்திலும் இம்மாதிரியான சம்பவங்கள் பல நிகழ்ந்திருக்கின்றன. அல்லாஹ்வே போதுமானவன். நம்ம எல்லா உணவுகளிலும் ஹராம் ஹலால் மட்டும்தான் பார்க்குறோம். ஆனால் அந்த உணவு நம்மளுக்கு ஹலாலான முறையில் வழங்கப்பட்டதா அப்படின்னு நம்ம கவனிக்கிறது இல்லை. அந்த உணவு ஒருத்தவங்க கொடுக்குறாங்கன்னா அவங்களோட அனுமதியோடு நம்மளுக்கு வந்திருக்குதா, அவங்க அனுமதியோடு தான் நம்ம சாப்பிடணுமே தவிர அவங்க இல்லாத நேரத்துலையும் சரி, அவங்க விருப்பமே இல்லாமல் நம்மளுக்கு கொடுக்கும்போது அதை நம்ம சாப்பிடும்போதும் சரி, அது வந்து தவறாக தான் முடிந்துடுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு உணவை சாப்பிடும்போது அவங்க அதை யோசித்து பார்ப்பாங்க, இது அல்லாஹ் கொடுத்த உணவு, இது அனுமதியோடு வந்திருக்கா, ஹலாலோட வந்திருக்கா, இதில் வேறு எதுவும் கலந்துருக்கான்னு யோசித்து சிந்திச்சு பார்த்து தான் சாப்பிடுவாங்க. நம்ம சாப்பிடும் போதும் சரி, அந்த சாப்பிடுவதன் சுன்னத்துக்கள் நிறையா இருக்குது, சாப்பிடுவதோட ஒழுக்கங்களும் இருக்குது. அதுபடி தான் நம்ம சாப்பிடுமே தவிர சாப்பாடு கிடைக்கும் போதெல்லாம் நம்ம பிஸ்மில்லாஹ் சொல்லாமல் இடது கையில் சாப்பிட்றதும், விரிப்பை விரிக்காமல் சாப்பிட்றதும், முறையே இல்லாமல் சாப்பிட்றதும் நம்மளுக்கு வந்து அதெல்லாம் சுன்னத் கிடையாது. அப்படிப்பட்ட சுன்னத்துக்களோடு சேர்ந்து அந்த ஒழுக்கங்களையும் ஃபாலோ பண்ணி ஹராம் ஹலாலான முறைப்படியும் சாப்பிட்டு நம்முடைய பசியை நாம் போக்கிக் கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். நம்மளுக்கு நிறையா விஷயங்கள் தெரியாமல் இருக்கும். நம்மளுக்கு வந்து நிறையா வேலைகள் தினசரி வந்துட்டு அந்த வேலைக்கு நம்ம போனாதான் நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்னு இருக்குது. ஆனால் நம்ம மறுமைக்கான வாழ்க்கைக்கும் நம்ம எல்லாமே தெரிஞ்சு வச்சுருக்கணும். அவசியமான விஷயங்கள் எல்லாமே நம்ம தெரிஞ்சிட்டா அதை நம்ம ஏதாவது ஒரு இடத்துல கடைப்பிடிப்போம். அப்போது அல்லாஹ் தாலா அதற்கான நன்மைகளை நமக்கு தருவான். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இஸ்லாத்தோட விஷயங்களை அதிக அதிகப்படியாக தெரிஞ்சு கொள்ளுங்கள். ஒரு 5 நிமிடம் வந்து இஸ்லாத்தின் பக்கம் கொஞ்சம் காது கொடுத்து என்ன சொல்கிறாங்க, நம்மளுக்கு என்ன தெரிய வருதுன்னு டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அது மிகவும் சிறப்பாக இருக்கும். நம்மளோட மறுமை வாழ்வுக்கு அதுக்கு நம்மளுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.